ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் ஆசிரியர்களோட இயற்பெயரோட shortcut சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. குழந்தைங்க எப்போவுமே கன்னத்தில் தான் முத்தம் கொடுப்பாங்க. அப்போது கண்ணதாசன் முத்தையா அப்படின்னு வச்சுக்கோங்க. தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அதாவது ராதா, இதை மாற்றி போட்டுருங்க. தாரான்னு இருக்குல்ல, அதை ராதான்னு மாற்றி போட்டுருங்க, அதான் shortcut. முடியரசன் இயற்பெயர் துரைராசு. முடி அப்படிங்கிறத மூடின்னு வச்சுக்கோங்க. துறையை திரை திற அப்படின்னு வச்சுக்கோங்க. மூடிய திறந்துரு, அப்போ துரைராசு. நாமக்கல் கவிஞர் இயற்பெயர் வே. ராமலிங்க பிள்ளை. அதாவது கல், கல் லிங்கம் அப்படின்னு இருக்குது. கல்லை வந்து லிங்கம், அதாவது கல்லில் தான் லிங்கம் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. வே. ராமலிங்கம் பிள்ளை. கந்தர்வன் இயற்பெயர் நாகலிங்கம். அதாவது கந்தர், கந்தர்னாலே நம்ம முருகரை சொல்லுவோம். முருகரோட அப்பா யார்? சிவன். சிவனை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? லிங்கம். அப்போ அப்படின்னு வச்சுக்கோங்க. கந்தர்வன் நாகலிங்கம். கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. கோனா ஓரெழுத்து ஒரு மொழியில் அரசன் சொல்லுவோம். அப்போ அரசனோட மகள் எப்போவுமே எப்படி இருப்பாங்க? ராஜலட்சுமி, ராஜாவை தான் இருப்பாங்க. அப்போ ராஜலட்சுமி அப்படின்னு வச்சுக்கோங்க. அயோத்திதாசர் இயற்பெயர் காத்தவராயன். அதாவது காத்தவராயன், அயோத்திதாசரோட இயற்பெயர் காத்தவராயன். ஐயோ என்னை காப்பாற்றுங்க, இல்லை கத்துவோம், ஐயோன்னு கத்துவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அயோத்திதாசர் காத்தவராயன். தமிழ் அழகனார் இயற்பெயர் சண்முக சுந்தரம். தமிழ் அழகனார், அழகுனாலே நம்மளுக்கு எங்கே இருக்கும்? முகத்தில் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. சண்முக சுந்தரம், முகம் அழகு. தமிழ் அழகனார் இயற்பெயர் சண்முக சுந்தரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த shortcut பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Pavishana vlog subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.